ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க விஜயா வந்துட்டு எப்படியாச்சும் முத்துவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும், அவனை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஜோசிக்கார்கிட்டெல்லாம் போய் கேட்குறாங்க, நான் என் பையனை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல, நான் அவனை போய் கூட்டிகிட்டு வந்துட்டுமா, இல்லை நானாச்சும் அடிக்கடிக்கு அவனை போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நான் முதல்லயே சொல்லியிருப்பேனே, நீங்கள் தாராளமாக போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் உங்களுக்கு அப்படி சொல்லவே இல்லை. நீங்கள் போய் பார்க்குறதும் அவங்கள கூட கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிறதும் எல்லாமே ஒன்று தான். நீங்கள் எவ்வளோ பெரிய ஆபத்தை நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு உங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க விஜயா வந்துட்டு. என் பையனை எப்படி என்னால் ஆறு வருஷம் பார்க்காம இருக்க முடியும், இது உங்களுக்கே ரொம்ப அநியாயமாக தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக நான் என்னம்மா பண்ண முடியும், உங்கள் குடும்பத்துக்கு நல்லதுன்னா இதுதான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே விஜயா வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மட்டும் முத்துவுக்கு கண்ணில் படாத ஒரு இடத்துக்கு போயிட்டு விளையாடிட்டு இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பார்க்கலான்னுட்டு போய் பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்துட்டு முத்து வந்து அங்கே இருக்கிற ரவுடி பசங்க அங்கே இருக்கிற பசங்க கூட ரவுடி மாதிரி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனேயே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இது என்ன, இவன் இப்படி சண்டை போட்டுகிட்டு இருக்கான், கொஞ்சம் கூட மரியாதையாகவே நடந்துக்க மாட்டேன்றானே, இங்கே விட்டது தான் பெரிய தப்பு போலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விஜயா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு ஊருக்கு கிளம்பி போயிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.